ஒரு சின்ன கிராமத்துல தேவி அம்மா வசிச்சு வந்தாங்க. அவங்களுக்கு ஒரு பையன் இருந்தா. அவன் ரொம்ப பயந்த சுபாவமா இருந்தான். அவங்க சொந்தமா ஒரு மட்டன் சில்லி கடையை வச்சிருந்தாங்க. தனக்கு அப்புறம் தன்னோட மகன் தான் அந்த மட்டன் சில்லி கடையை பாத்துக்கணும்னு அவங்கிட்ட இதை பத்தி எடுத்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
இங்க பாரு ராஜு, இன்னைக்கு ராத்திரிலேருந்து நீ தான் நம்ம மட்டன் 65 கடையை பார்த்துக்கணும். எனக்கு அப்புறம் நீ தானே பார்த்துக்கணும். நீ இப்போ இருந்தே பழகுனா தானே ஆகும். அதனால நீ தான் பார்த்துக்கணும்ப்பா, சரியா? கடையை நீ பத்திரமா பார்த்துக்கணும் கண்ணு.
ஏமா கடை வச்சிருக்கிறதெல்லாம் சரி, போயும் போய் அந்த காட்டுக்குள்ள அந்த பேய் வீட்டுக்கிட்ட கடையை வச்சிருக்கியே, நான் அங்கே போய் எப்படிம்மா அந்த கடையை பார்த்துக்குவேன்? அந்த கடையை வேற பக்கட்டாவது மாற்றி விடுமா. அங்கிட்டு போகிறதுக்கே எனக்கு பயமா இருக்குது. ஊருக்குள்ள அந்த வீட்டை பற்றி என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் அங்கிட்டு போனேன்னா என்னையும் பேய் பிடிச்சிட்டு போயிருச்சுன்னா நான் என்ன பண்ண முடியும் சொல்லு?
இங்கே பாருப்பா, அதெல்லாம் மற்றவங்க சொல்கிற கட்டுக்கதை. நான் இத்தனை வருஷமாக அங்கே தான் கடையை வச்சு கடை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். என்கிட்ட எந்த பேயும் ஒரு கண்ணில் கூட வந்து சிக்குனது கிடையாது. எந்த பேயும் என்கிட்ட சிக்கன் வாங்கி சாப்பிட்டதும் கிடையாது, மட்டன் வாங்கி சாப்பிட்டதும் கிடையாது. இதெல்லாம் மற்றவங்க சொல்கிற கட்டுக்கதை. இதெல்லாம் நம்பி நீ வெளியே போகாமல் இருந்தேன்னா எப்படி நீ நாளைக்கு கற்றுக்குவ சொல்லு?
ஏமா என்னைய பற்றி தான் உனக்கு தெரியும்ல. ஊருக்குள்ள யாராவது சொன்னா நான் இங்கேருந்து பாத்ரூம்குள்ளே போகவே பயப்படுவேன். நான் எப்படிம்மா அந்த கடையை பார்த்துக்க போகிறேன்? நீங்கள் வேற இப்படி சொல்கிறீங்க. என்ன பண்ணி தொலைக்கிறது? நான் தானே பார்த்தாகணும். சரி சரி நான் போகிறேன், நீங்கள் ஒன்றும் சொல்லாதீங்க, விடுங்க.
ஏன்பா நீ இப்படி பயந்துட்டே இருந்தா வேலைக்காகாது. நீ போய் பழகு, பேயும் இல்லை ஒன்றும் இல்லை. நான் இத்தனை வருஷமா அங்கே தானே இருக்கிறேன், நீ பயப்படாமல் போயிட்டு வா.
சரி சரி நான் போகிறேன், என்னைய வச்சே பிள்ளையாச்சுழிய போடுங்க.
என்னதான் ராஜு அப்படி சொன்னாலும் அவன் மனசுக்குள்ள ரொம்ப பயந்தவன்.
அம்மா கடைக்கு தேவையான ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன். என்ன பெசாட்டு நீங்க நீயே பார்த்துக்கம்மா, நாளையிலேருந்து கூட நான் பார்த்துக்கிறேனே.
ஏண்டா உன்னை விட சின்ன பசங்களாம் அந்த சைடு போய் நல்லா விளாண்டுட்டு இருக்கிறாங்க. உனக்கு என்னடா பிரச்சனை? நீ தான் இன்னைக்கு கடையை பார்த்துக்க போற, அவ்வளோதான் சொல்லுவேன். கிளம்பும் போத. என்னடி தேவி, உன் மகனை போட்டு இந்த திட்டி திட்டிட்டு இருக்கிற, என்னாச்சு? அவனை ஏதோ கடைக்கு போ கடைக்கு போகல அதட்டிட்டு கிடந்த, என்னாச்சுன்னு சொல்றி? அது ஒன்றும் இல்லை, குடும்பத்தில் ஏதாவது விஷயம்னா நீ இந்த மாதிரி கேட்க வந்துடுவியே, இன்ன வரைக்கும் ஒட்டு கேட்டுட்டு இருந்தியாக்கும். அது ஒன்றும் இல்லை, என் பையனை கடைக்கு அனுப்பிச்சி விட சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு அப்புறம் என் மட்டன் 65 கடையை யார் பார்த்துக்குவா? என் பையன் தானே பார்த்துக்கணும். இப்போ இருந்தே கொஞ்சம் அனுப்பிச்சு பழக்குனா தானே. அவன் கொஞ்சம் பயந்த சுபாவனால போக பயப்படுறியான். அங்கிட்டு பேய் இருக்கு கீ இருக்குன்னு சொல்லி யாரோ பயமுறுத்தி வச்சிருக்கிறாங்க. அதை பார்த்து பார்த்து பயந்துக்கிட்டு கிடக்குறியான். ஆமாம் ஆமாண்டி, உன் பையனை பார்க்க சொல்லு. அப்போ தான் நாளை முடி நீ இல்லாததுக்கப்புறம் பார்க்க முடியும். நீ இறந்துட்டதுக்கப்புறம் உன் பையன் தான் பார்த்தாகணும். அதனால இப்போ இருந்தே போக சொல்லு பார்த்துக்க. உடனே சொல்லிடுவியே இறந்ததுக்கப்புறம்னு. உனக்கு என்ன இதில் ஆசைன்னு தெரில. நான் கிளம்புறேன், நீ போ அங்கிட்டு. ஒட்டு கேட்க வந்துட்டா. மற்றவங்க குடும்ப விஷயம்னா போதும், மொத ஆளாக வந்து ஒட்டு கேட்க வந்துடுறாளுக. இதே அவங்க குடும்ப விஷயத்தில் போய் நின்னோம்னா எதுக்கு வந்த ஏன் வந்தேன்னு கேட்க வேண்டியது. ச்சே.
ஐயோ போயும் போய் கடையை இந்த மொட்டை காட்டுக்குள்ளேயா வைக்கணும்? எனக்கு வேற பயமா கிடக்குது. இந்த பின்னாடி இருக்க வீட்டில் தான் பேய் இருக்குன்னுலாம் சொல்லிக்கிட்டாங்க. எனக்கு வேற ஒரு பக்கத்து அள்ளு விட்டுக்கிட்டு கிடக்குது. கடவுளே, நான் வேலை பார்க்குற வரைக்கும் எதையும் என் கண்ணில் காட்டிடாத, தயவு செஞ்சு காட்டிடாதப்பா.
என்னன்னே இவ்வளோ தைரியம் உங்களுக்கு திடீர்னு எங்கேருந்து வந்துச்சு? நீங்க எப்போ ஒரு பயந்த சுபாவமாச்சே, இந்த இடத்துல எல்லாம் வந்து கடை போட மாட்டீங்களே. உங்க அம்மா தேவி அம்மா தானே எப்பவும் கடையில இருப்பாங்க.
இருந்தாலும் சொல்லிக்கிறேனே, நீங்க எப்படி 10 மணிக்கு மேல கடையை எடுத்து வச்சுட்டு போயிருங்க, ரொம்ப நேரம்லாம் இருக்காதீங்க. என்ன எதுக்கும் நான் சொல்றேன், பாத்துக்கங்க. சரி சரி, எனக்கு ஒரு மட்டன் 65 மட்டும் எடுத்து கொடுக்குறீங்களா சாப்பிட்றதுக்கு?
ஏம்மா நீ வேற ஏம்மா அது இதையும் சொல்லிட்டு இருக்க? நானே தைரியசாலி தெரியுமா? எப்படி தைரியமா இங்கே கடை போட்டிருக்கேன் பார்த்தியா? நீ கேட்குற மட்டன் 65 மட்டும் வாங்கி சாப்பிட்டு போமா, தயவு செஞ்சு வேற எதையும் என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காத. என்ன இந்தா புடி.
இல்லனே, ஊருக்குள்ள சில பேர்லாம் நிறைய விஷயம் பேசுறாங்க இந்த வீட்டை பத்தி. உங்களுக்கு கடைக்கு பின்னாடி வேற இருக்கா, அதனால தான் நான் சொன்னேன் பத்திரமா இருங்கன்னு. அங்க வந்தவளும் அந்த மட்டன் 65 வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தா. 10 மணிக்கு மேல அங்க கடையை போடாதீங்கன்னே, ரொம்ப அபாயகரமெல்லாம் நடக்குதுன்னு சொல்றாங்க. சீக்கிரமா எடுத்து வச்சுட்டு போயிருங்க. என்ன இந்தாங்க பணம்.
இருக்கிற பயத்துல இவ வேற வந்து அது இதுன்னு சொல்லி பயமுறுத்திட்டு போறாளே. நான் கடையில இருக்கிறதா என்ன? ஆள் ஆளுக்கு வந்து இப்படி ஏதாவது ஒன்று சொன்னா என்னதான் பண்ண முடியும்? கடவுளே கடவுளே. சி நாயா, நான் கூட ஏதோ நினச்சி பயந்தே போயிட்டு இதுல இந்த நாய் வேற வந்து கரெக்டாக நம்ம பயப்படுற நேரத்தில் வந்து ஊழ விட்டுக்கிட்டு இருக்கு. என் நாயே சூ பா பா. தம்பி தம்பி, அடடா பயப்படாதப்பா பயப்படாத, நான் தான் இங்கே 65 வாங்கி சாப்பிடலான்னு வந்தேன். அதுக்குள்ளே என்னைய அந்த பேய் 65 சாப்பிட விட மாட்டேங்குது. நானும் வர்ற வழியெல்லாம் என்னென்னமோ விஷயத்தில் பார்த்தேன். என்னங்க நீங்கள் சொல்கிறீங்க? என்னென்னமோ பார்த்தீங்களா? அப்படி என்னதை தான் பார்த்தீங்க? ஏங்க நாங்கள் கடை போடுறதா வேணாமா? ஆள் ஆளுக்கு வந்து ஒன்று ஒன்று சொல்கிறீங்க, எனக்கு பயமாக இருக்குது. நீங்கள் பார்த்ததை உங்களோடய வச்சுக்கோங்க, என்கிட்ட தயவு செஞ்சு சொல்லாதீங்க, பயமாக இருக்குது. உன் கடைக்கு சாப்பிடலான்னு வந்தேப்பா, முச்சந்தியில் யாரோ முடிய விரிச்சு போட்டு உக்காந்துருந்தாங்க. நான் எதுக்கு சொல்கிறேன்னா நீ பத்திரமா இருப்பேல, அதுக்காக தான் சொல்கிறேன். நீ எதுக்கு பார்த்துருந்துக்க? என்னை பார்த்துமே லொக்கு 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 லொக்குன்னு சிரிக்க ஆரம்பிச்சிருச்சு. நீ பார்த்துருந்துக்க, நான் கிளம்புறேன். என்ன இதை சொல்லிட்டு போகலான் தான் வந்தேன். 65 வாங்கி சாப்பிட்ற மூடே போச்சு எனக்கு. ஐயோ என்னங்க நீங்கள் சொல்கிறீங்க? எனக்கு வேற பயமாக இருக்குது. சரி நீங்கள் கிளம்புங்க, நான் பார்த்துக்கிறேன். இப்போ சட்டு கடையை எடுத்து வச்சுட்டு போயிடலாம். இதுக்கு மேலே இங்கே இருந்தால் ரொம்ப டேஞ்சர் போலயே. எல்லாரும் வர்றவங்க போகிறவங்களாம் இப்படியே சொன்னால் என்னதான் பண்ண முடியும்? எடுத்து வச்சுட்டு கிளம்பிட வேண்டியதான். ஐயோ யாரோ சிரிச்சுக்கிட்டு இருக்க சவுண்டு கேட்குது, இங்கிட்டு தானே கேட்குது.
நான் தாயம் வளர்றேன், முத நீ போடு, அதுக்கப்புறம் நான் தாயம் போடுறேன். என்ன தாயம் போட்டு போட்டு விளையாடுவோம்.
ஐயோ இந்த அம்மாவா? யாருன்னே தெரியல, இவ்வளோ கண்ணங்கரைன்னு இருக்குது, பயமா இருக்கு பார்த்தாலே. தாயம் விளாண்டுக்கிட்டு வேற இருக்குது. அட கடவுளே, எதோ என் கண்ணில் பார்க்கக்கூடாதுன்னு நினச்சேனோ அதே என் கண்ணில் பார்த்துப்புட்டேன். இதுக்கு மேலே இந்த கடையில் ஒரு நிமிஷம் இருக்கக்கூடாது, எப்படியாச்சும் கிளம்பிடுவோம். அது பேயே பேயே தான் பேயே தான்.
ஏய், எங்க கிளம்புறதா பேசிக்கிட்டு இருக்கடா? என்ன தைரியம் இருந்தா என் மேல கொஞ்சம் கூட பயம் இல்லாம நீ மட்டன் கடை போட்டிருப்ப. மட்டன் கடை, உன் மட்டன் கடைய இன்னைக்கு ஓ முன்னாடியே சமாதி கட்டுறேன் பாரு. என்ன தைரியம் இருந்தா என் பேச்சுக்கு மதிப்பு கொடுக்காம இங்க வந்து கடையை போட்டிருப்ப நீ.
ஐயோ, உங்களுக்கு பிடிக்கலன்னா நான் இப்போவே கடையை எடுத்துட்டு போயிடுறேங்க. தயவு செஞ்சு விட்டுருங்க. உங்களை பார்த்தாலே பயமா இருக்குது. நீங்க எதுக்காக சேர்த்தீங்களோ எனக்கு தெரியாது, ஆனா எனக்கு பயமா இருக்கு. என்னைய மட்டும் விட்டுருங்க.
உன்னைய விடணுமா? உன்னைய விடணும்னா நீ இந்த மட்டன் எல்லாத்தையும் இங்கேயே வச்சுட்டு போ. எனக்கு ரொம்ப பசிக்குது. இந்த மட்டனை சாப்பிடவா இல்ல உன்னைய சாப்பிடவான்னு நீயே முடிவு பண்ணிக்க. சீக்கிரம் சொல்லு, எனக்கு ரொம்ப பசி அதிகமாயிக்கிட்டே இருக்குது. மட்டனை விட்டுட்டு போறியா இல்ல நீ இருக்கிறியா?
இல்ல இல்ல இல்ல, என்னையெல்லாம் சாப்பிடாதீங்க. இந்த மட்டன் இவ்வளோ இருக்குதுல்ல, இதை ஃபுல்லா நீங்களே வச்சுக்கோங்க. நான் கிளம்பிடுறேன், என்னைய மட்டும் விட்டுருங்க.
அப்ப கிளம்பு கிளம்பு.
ஐயோ கடவுளே, அப்போ.
என்னப்பா என்னாச்சு? எதுக்கு இப்படி மூச்சரிக்க ஓடி வந்துகிட்டு இருக்கிற? என்னாச்சுப்பா சொல்லு, எதா இருந்தாலும். எதுக்கு இப்படி மூச்சு வாங்கிக்கிட்டு இருக்க?
அம்மா, நான் தான் சொன்னேன்ல அங்க பேய் இருக்குன்னு. நான் பார்க்க கூடாதெல்லாம் பார்த்துட்டேன் தெரியுமா? அங்க கருப்பு உருவம்மா, மூஞ்சி எல்லாமே கருப்பு கலரா இருந்துச்சு பாத்துக்க. அது ஆனா கிளவி தோற்றத்துல தான் இருந்துச்சு. ஆனா அது கருப்பு பெயிண்ட் அடிச்ச வச்ச மாதிரி இருந்துச்சு மூஞ்சி எல்லாம். அந்த பேய் என்னைய சாப்பிடவா இல்ல மட்டனை சாப்பிடவான்னு கேட்டுச்சு. நீ மட்டனையே சாப்பிட்டுக்கோன்னு நான் விட்டுட்டு ஓடி வந்துட்டேம்மா. இதுக்கு மேல அந்த கடப்பக்கிட்டு என்னை அனுப்பாத, எனக்கு குளிர் ஜுரமே வர மாதிரி இருக்குது.
என்னப்பா சொல்ற? நான் எத்தனை வருஷமா அங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறேன், எந்த இதையும் நான் பார்த்தது கிடையாதேப்பா.
அது நீ பார்த்ததில்லைன்னு சொல்ற, ஆனா என் கண்ணுக்கு தெரிஞ்சிருச்சே. இதுக்கு மேல நாங்க போக மாட்டேம்மா, தயவு செஞ்சு என்னை விட்டு நான் போயிடுறேன்.
சரி சரிப்பா, பயப்படாத. நீ உள்ள போய் சாப்பிட்டு படுத்து தூங்கு. அம்மா இதாக இருந்தாலும் காலையில பாத்துக்கிறேன். போ கண்ணு, உள்ள போ.
காலையில விடிஞ்சதுமே அந்த பாட்டி இதை பத்தி என்னன்னு விசாரிக்கலான்னு வந்தாங்க.
ஏண்டி தேவி, என்கிட்ட மட்டன் கூறு மாதிரி வச்சிருக்கேன்டி, வேணும்னா வாங்கிக்க. என்ன மட்டன் கடை தான் நீ வச்சிருக்கியே, வேணும்னா உனக்கு தேவைன்னா மட்டன் நிறைய வாங்கிக்க, மட்டன் நிறைய இருக்குது என்கிட்ட. என்ன? ஆமா, எப்படி திடீர்னு நீ மட்டன் கடை போட்ட? ரொம்ப ஆச்சரியமா இருக்கே, நீயே காசுக்கே வழி இல்லாம இருந்த.
அப்பன்னு பார்த்து தேவி அம்மா அந்த இன்னொரு பாட்டி கையில இருந்த கருப்பு பெயிண்ட்டை கவனிச்சாங்க.
ஏண்டி என்ன இது கையில கருப்பு பெயிண்ட் மாதிரி இருக்குது? எதுவும் வேலை செஞ்சுட்டு வந்தியா என்ன பெயிண்ட் அடிக்கிற வேலை? அது ஒன்றும் இல்லடி தேவி, அங்கிட்டு போகிறப்ப எங்கிட்ட அது ஒட்டியிருக்கும். சரி சரி நான் கிளம்புறேன், எனக்கு இப்போ மட்டன் விற்கிற வேலை இருக்குது, நான் கிளம்புறேன். என்ன?
அந்த பாட்டி பேச்சை மழுப்பிட்டு போறத அவங்க கவனிச்சாங்க.
நம்ம பையன் நேற்று சொன்ன உருவம் கருப்பாக இருந்துச்சுன்னு தான் சொன்னான். அதுக்கேற்ற மாதிரி இவ கையிலேயும் கருப்பு பெயிண்ட் ஒட்டியிருக்குதே, மட்டனும் போட்டிருக்கிறா. இன்னைக்கு பார்க்குறேன் எந்த பேய் வந்து இந்த மட்டன்லாம் எடுத்து சாப்பிடுது, எந்த பேய் வந்து பயமுறுத்துது நானும் பார்க்குறேன்.
தேவி அம்மா அந்த பேய்க்காக ரொம்ப நேரம் காத்திருந்தாங்க.
எனக்கும் மட்டன் சாப்பிடணும்னு ஆசையா இருக்குது, நான் போய் சாப்பிட்டுட்டு வரேன். அட, இவளை பார்த்தா அப்படியே அந்த பக்கத்து வீட்டுக்காரி மாதிரில இருக்கிறா. இவ தான் ஒருவேளை பேய் வேஷம் போட்டு வந்து ஏமாத்திருப்பாளோ? அவளே தான் உரிச்சு வச்சிருக்கிறா. இந்த கருப்பு பெயிண்டை தடவிட்டு வந்தானே நேற்று என் கண்ணில் பட்டுச்சு. இன்னைக்கு வரட்டும், இவளுக்கு ஒரு வழி பண்ணாம விடவே மாட்டேன். ஏய், எனக்கு ஒழுங்கா இந்த மட்டன் எல்லாம் விட்டுட்டு போயிரு, இல்லைன்னா உன்னைய தான் சாப்பிட்றதுக்கு பலி காடா எடுத்துக்குவேன் பார்த்துக்கோ. மட்டனை சாப்பிடவா இல்லை உன்னையே சாப்பிடவா, நீ ஏன் முடிவு பண்ணு. ஐயோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. பேயை எத்தனை வருஷத்துல நான் ஒரு தடவை கூட பார்த்தது இல்லையே, இன்னைக்கு நேருக்கு நேரா பார்க்குறேனே கடவுளே. ஆமா, நான் பேய் தான், உன்னைய சும்மாவே விட மாட்டேன். ஒழுங்கா மட்டனை கொடுத்துட்டு போயிரு.
ஏண்டி எந்த ஊர்லடி பேய் செருப்புலாம் போட்டு வந்திருக்குது? எனக்கு நல்லாவே தெரியும் நீ இந்த பக்கத்து வீட்டுக்காரி தானே. நல்லா வேஷத்தை போட்டு வந்தா நான் கண்டுபிடிக்க மாட்டேன்னு நினச்சியாக்கோ? நேற்று உன் கையில் கருப்பு பெயிண்ட் ஒட்டி இருந்துச்சுல்ல, அப்போவே நான் கவனிச்சிட்டேன். ஒழுங்கு மரியாதையாக ஓடி போயிடலைன்னா ஊரில் மாட்டி விட்டுருவேன் எல்லாத்துக்கிட்டையும். ஏண்டி ஏண்டி நான் தாண்டி யார்ட்டையும் சொல்லிவிடாதடி, ஏதோ மட்டனுக்கு ஆசைப்பட்டு அந்த மாதிரி பண்ணிவிட்டேன்டி. உன் மகனையும் நான் தான் பயமாத்துறேன். உன் மகன் விட்டுட்டு போன மாதிரி நீ விட்டு போயிருவேன்னு நினச்சாடி கண்டுபிடிச்சி விட்டடி. தயவு செஞ்சு யார்ட்டையும் சொல்லிவிடாதடி. மூஞ்சி முகரையும் பாரு, உனக்கெல்லாம் வெக்கமாவே இல்லையா இப்படி பண்ணுறதுக்கு? நீ எல்லாம் வயசானவளாக்கும். நீ தெரியாமல் ஏதோ பண்ணிவிட்டடி, யார்ட்டையும் சொல்லி என் மானத்தை வாங்கிவிடாதடி, என் மானமே கெட்டு போயிரும், தயவு செஞ்சு விட்டுடி. என் பையன் அப்பா விற்கிறனால நீ அவனை ஏமாத்தலாம், ஆனால் என்னை ஏமாற்ற முடியாது. இந்த மாதிரி இந்த வேலை பார்த்தேன்னு வச்சுக்கவே, இதுக்கு மேலே சும்மா இருக்க மாட்டேன். ஊரில் எல்லாத்திட்டையும் சொல்லி அசிங்கப்படுத்திடுவேன் பார்த்துக்க. ஒழுங்கா வந்து போடி முத.
அந்த பேய் வேஷம் போட்டிருந்த பாட்டியும் அங்கிருந்து ஓடி போயிட்டாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.